Stepstone presenting RERA and DTCP approved on-road beach resort plots. Just 2 minutes drive from Kovalam. Premium beach resort plots onwards.
22 lakhs
For free site visit, call 86820 89820.
Fine time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில அகில உலக மாந்தி ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், விநாயகர் சதுர்த்திக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய எல்லாருமே வீடுகள்லாம் இருக்கட்டும், இல்லைன்னா எல்லாரும் சேர்ந்து தெருக்கள்லன்னு சொல்லிட்டு சிலைகள் வச்சு வழிபட்டு அது 3வது நாள் 5வது நாள் அப்படின்னு சொல்லிட்டு நீர்நிலைகள்ல கரைப்பாங்க. vinayagar chathurthi அந்த வழிபாடே எப்படி இருக்கணும், அதுல இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் அது குறித்து சொல்லுங்க சார்.
vinayagar chathurthi என்பது இந்தியாவில் கொண்டாடப்படக்கூடிய மிக முக்கியமான பண்டிகை. இந்த முக்கியமான பண்டிகை விநாயகருடைய பர்த்டே, வேற ஒன்றும் இல்லை.
ம் ம் ம்
இந்த vinayagar பர்த்டே என்பது இந்தியா முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதுல தென் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா vinayagar பெருமானை கணவன் மனைவியாக கொண்டாடுறது இல்லை.
ம் ம்
ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா vinayagar வந்து ஒரு சன்னியாசி மாதிரி, அவர் கல்யாணமே ஆகலை அப்படின்னு நம்ம தென்னிந்தியாவில் கொண்டாடுறோம். ஆனால் அதே வட இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சித்தி புத்தின்னு மனைவிமார்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சுபம் லாபம்னு 2 குழந்தைகளும் இருக்கிறார்கள் அப்படின்னு தான் வட இந்தியாவில் கொண்டாடுறாங்க.
ஓ. ம் ம்
இந்த vinayagar chathurthi என்பது ஆவணி மாதம் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி நாளில் கொண்டாடப்படுகிறது. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் சதுர்த்தின்னு வரும்.
ம்
வளர்பிறையில் ஒரு சதுர்த்தி வரும், தேய்பிறையில் ஒரு சதுர்த்தி வரும். வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா கணேச சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி என்ன பண்ணா சங்கடக சதுர்த்தின்னு சொல்றோம்.
ஓ.
அப்ப வளர்ச்சிக்கான சதுர்த்தியை வளர்பிறையிலையும், நம்ம சங்கடங்களை தீர்ப்பதற்காக வரக்கூடிய சதுர்த்தியை தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை சங்கடகர சதுர்த்தின்னு நம்ம கொண்டாடுறோம். அப்ப வளர்ச்சிக்கும் vinayagar பெருமான் பயன்படுகிறார், ஒரு மனிதனுடைய சங்கடங்களை தீர்ப்பதற்கும் vinayagar பெருமான் பயன்படுகிறார் அப்படின்னு தான் நம்ம கொண்டாடுறோம்.
ம் ம் ம்
இதுல ரொம்ப முக்கியமானதாக நம்ம பார்க்கணும்னா விநாயகரோட பர்த்டேவே எப்படி கொண்டாடுறோம். ஏன்னா நம்ம எல்லாருமே என்ன நினைப்போம்னா பர்த்டே சூப்பராக கொண்டாடணும்.
ம்
சராசரி ஒரு மனுஷன் கூட நினைக்கிறதுனால பர்த்டே நல்லா கொண்டாடணும். அப்ப முழுமுதற் கடவுளான vinayagar பெருமானோட பர்த்டே, அவர் ஒரு பேபி, அமுல் பேபி. அது அந்த அமுல் பேபி பர்த்டேவை சூப்பராக கொண்டாடினா அவர் நம்ம எல்லா இடத்தையும் சந்தோஷமா வச்சிருப்பாருங்கிறது ஐதீகம்.
ம் ம்
இன்னொன்று, விநாயகருடைய vinayagar சுழி, பிள்ளையார் சுழி போடாமல் எந்த ஒரு காரியத்தையும் நம்ம தொடங்க மாட்டோம்.
ஆமா.
அதுல இந்த வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாள் இருக்கு இல்லையா, அந்த சதுர்த்தி நாள்ல vinayagar chathurthi நம்ம கொண்டாடுறோம் இல்லையா. அப்ப vinayagar பர்த்டே, அந்த பர்த்டே எப்படி தோன்றப்பட்டது, vinayagar எப்படி தோன்றினாரு அப்படின்னு ஒரு வரலாறு உண்டு. கஜமுகாசூரன் ஒரு அசுரன் இருக்கான். அந்த அசுரன் வந்து நிறைய தொல்லைகளை கொடுத்துட்டு இருக்கான். அவனை அழிப்பதற்காக விநாயகரை தோற்றுவிக்கிறார்.
ஓகே
மனித உருவம், யானை முகம். அவன் என்ன சொல்லிட்டான்னா சிவபெருமான்ட்ட, என்னை வந்து யாரும் மனிதர்கள் யாரும் அழிக்கக்கூடாது,
ஓகே.
அதே போல மிருகம், மனுஷன், இந்த மாதிரி உள்ளவர் தான் அழிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்காக என்ன பண்றாரு, மனித உடலும் மிருக தலையும் கொண்ட விநாயகர் பெருமானை தோற்றுவித்தார்.
ம். மிருகத்தோட.
அதன் மூலியமாக கஜமுகாசூரனை அழித்தார் அப்படிங்கிறது தான் வரலாறு.
ம்.
இதுல பொதுவாகவே எந்த தெய்வத்துடைய தோன்றலாக இருக்கட்டும், ஐயப்பனாக இருக்கட்டும், முருகப்பெருமானாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், இந்த தெய்வங்களுடைய தோன்றல் எல்லாமே அசுரர்களை அழித்து தேவர்களை காப்பது, தீமையை அழித்து நன்மைகளை காப்பது, இதுதான் அவருடைய தோன்றலுடைய சரித்திரம். இந்த மாதிரி ஒரு கதைகள் இருந்தாலும் இன்னொரு கதை என்ன சொல்லுதுன்னா, பார்வதி தேவி தனக்கு காவலாக ஒருத்தரை படைக்கிறாங்க.
ம். ஓகே.
அவங்க என்ன பண்ணாங்க, மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுட்டு இருக்காங்க ஒரு தடாகத்துல. அப்போ வந்து யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு காவலாளி வைத்திருந்தாலும் இவங்களுக்கு அதுல ஒரு பெரிய நம்பிக்கை இல்லை.
ம்.
நமக்குன்னு வந்து யாரோ ஒருத்தவங்க இருக்கணும். ஏன்னா நம்ம நாட்டு பெண்கள், நம்முடைய கலாச்சாரம் எப்படின்னா, காக்காய் கூட தன்னை பார்த்து விடக்கூடாது என்று பெண்கள் வந்து குளிப்பதாக ஐதீகம்.
ம். ம்.
அப்ப அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்றாங்க, மஞ்சள் பூசுனா அந்த உடல்ல இருந்து அழுக்கு எடுத்து மஞ்சள் விநாயகரா ஒன்று படைக்கிறாங்க. படைச்சி அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. உட்கார வச்சுன்னா அந்த நேரம் பார்த்து சிவபெருமான் உள்ள வர்றார்.
ம்.
உள்ள வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு, என் மனைவி தாயா குளிக்கிறாங்க, நான் பார்க்கணும், மனைவியாக இருந்தால் நான் உள்ள விட முடியாதுன்னு இவர் சொல்லிட்டார். இவர் என்ன பண்றாருன்னா, இவர்கிட்ட நிறைய பலகாரம்லாம் கொடுத்துட்டாங்க. பலகாரத்தை உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பார். விநாயகர் பெருமானுடைய தோன்றலே ஃபர்ஸ்ட் நான் நல்லா சாப்பிட்ற ஒரு டைப்பு, அதனால தான் தொந்தி கணபதினு சொல்றோம்.
ம். ம்.
அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவர் வந்து கேட்ட உடனே உள்ள விடல, என்ன என்னையே உள்ள விட மாட்டேங்கிறியா அப்படின்னு சொல்லி இவர் தலையை வெட்டிடுறாரு. தலையை வெட்டின உடனே பார்வதி தேவிக்கு கோவம் வந்துடுது. நான் என்னோட அழுக்கிலேருந்து தோன்றி வைத்து எனக்குன்னு ஒரு பிள்ளை வேணும்னு நான் பண்ணி வச்சிருக்கேன், இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு உடனே அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி வந்து அசுரர்களை அழிப்பதற்காக இந்த மாதிரி ஒரு உருவம் வேணும், அதனால வந்து நான் என்ன பண்றேன்னா யானை தலையை நான் வந்து வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி யானை தலையை வச்சு விட்டார்.
ம். ம். ஓகே.
யானை தலையை வச்சுட்டு கஜமுகா அப்படின்னு வந்து கஜமுகனாக விநாயகர் பெருமானை தோற்றுவிக்கிறார்.
அசுரனா.
அந்த விநாயகர் பெருமான் தான் முழு முதற் கடவுள்.
ஓகே.
அவர் தான் அமுல் பேபி. அவர்கிட்ட எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அவரை ஃபர்ஸ்ட் நம்ம வணங்காம செய்து விட்டால் அந்த காரியத்தை அவர் வீணாக்கிடுவார்.
ஓ.
அதனாலதான் என்ன பண்றாருன்னா, இவங்க நிறைய கல்யாணம் நடக்குது. கல்யாணம் நடக்கும்போது இவருக்கு கல்யாணம் நடக்கல.
ம்.
கல்யாணம் நடக்கலன்னா என்ன பண்றாரு, கல்யாணத்துலாம் இவருடைய மூஞ்சிரு எலி இருக்குல்ல, எலியை அனுப்புறாரு.
ஆமா.
எலியை அனுப்பி எல்லாத்தையும் மாலையெல்லாம் கட் பண்ணி விட்டுறது, தாலியை கட் பண்ணி விட்டுறது, இப்படி பண்றாரு. என்னடா இவர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு, ஃபர்ஸ்ட் இவருக்கு என்னடா வழின்னு சொல்லி எல்லாரும் பிரம்மாட்ட கேட்குறாங்க. பிரம்மாட்ட கேட்டு, ஐயோ இவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணுவீங்க, எல்லா கல்யாணத்துக்கும் கெடுத்து விட்டுறாரு அப்படின்னு உடனே அவர் என்ன பண்றாரு, சித்தி புத்தின்னு ரெண்டு பெண்களை படைத்து அந்த சித்தி புத்தியை இவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடறாரு.
ம்.
அந்த சித்தி புத்தியை கல்யாணம் பண்ணி வச்ச உடனே அதுல ரெண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க. ஒன்று சுபம், இன்னொன்று லாபம்.
ஓகே.
அதனாலதான் நம்ம வந்து ஒரு காரியத்தை செய்து முடிக்கிறோம், vinayagar சுழி போட்டு தொடங்குறோம். தொடங்கி அதை முடிச்ச பிறகு கீழே சுபம்னு எழுதுறோம். அதுதான் சுபம்.
ம்.
ஓகே.
அதுதான் விநாயகருடைய முதல் குழந்தை.
ம் ம்.
அதுக்கடுத்து நம்ம ஒரு நிறுவனத்துல என்ன பண்றோம்னா, லாபம்னு மஞ்சள் எழுதி வச்சிருப்பாங்க இல்லையா, அது லாபம்னு அர்த்தம்.
ஆமா.
அந்த சுபம் லாபம் தான் விநாயகருடைய குழந்தைங்க. இதை நாம வந்து தென்னிந்தியாவில் பின்பற்றுவதில்லை. ஆனால் வட இந்தியாவில் வந்து அவருக்கு சித்தி புத்தின்னு மனைவி இருக்கிறதாகவும் அதே மாதிரி சுபம் லாபம்னு குழந்தைகள் இருக்கிறதோ அவங்க பின்பற்றுறாங்க.
ம். ஓகே.
எப்படி இருந்தாலும் vinayagar chathurthi என்பது வந்து பார்த்தீங்கன்னா vinayagar பெருமானுடைய பர்த்டே. அதில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்பிறை சதுர்த்தி நாளில் வரும். ஆவணி மாதம் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி நாளில் vinayagar பெருமான் தோற்றுவிக்கப்பட்டதால் அன்னைக்கு வந்து vinayagar chathurthi நம்ம கொண்டாடுறோம்.
vinayagar chathurthi கொண்டாடுறோம்.
First point.
Okay okay.
ரெண்டாவது, இந்த vinayagar சதுர்த்தியில கொண்டாடுறதுல பல்வேறு வகைகள் இருக்கு.
ம்.
ஏன்னா அமுல் பேபிலே ஒரு பர்த்டே, ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, பர்த்டேனா கோயிலுக்கு போவாங்க, ஒரு சிலர் கேக் வெட்டி பயங்கரமாக கொண்டாடுவாங்க, ஒரு சிலர் ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்ட்டி அப்படி இப்படின்னு போவாங்க.
ஆமா.
அதே போல் vinayagar பர்த்டே கொண்டாடுறதுல பல்வேறு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோன்னா விநாயகரோட உருவத்தை படைக்கிறோம். உருவத்தை எப்படா படைக்கிறது அப்படின்னா, அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா ஆன்மீகவாதிகள் மிக குறைவு, அறிஞர்களும் ஞானிகளும் மிக குறைவு, படிக்காத பாமர மக்கள் தான் இருந்தாங்க.
ம். ஓகே.
அப்போ அறிவியல் அப்படின்றத ஆன்மீகங்கிற போர்வையில் உள்ள கொடுத்தாங்க.
ம்.
என்ன பண்ணணும்னா, நீர்நிலைகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த நீர்நிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யுது, தண்ணி வந்து தங்குது இல்லையா ஏரிகளில், அந்த தண்ணி கீழே பூமி உறிஞ்சிரும்.
ஆமா. ம் ம்.
உறிஞ்ச உடனே பாசனத்துக்கு பயன்படுத்த முடியாது. நிறைய தண்ணி உறிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்போ என்ன பண்ணால் நீர்நிலைகளில் வண்டல் மண் இருக்கு இல்லையா, வண்டல் மண் பயங்கரமான நீர் தேக்கி, அந்த வண்டல் மண்ணை அந்த ஏரியில் போட்டோம்னா நீர் வந்து கீழே பூமி உறிஞ்சிட முடியாது, அப்படியே மேலே தங்கிட்டே இருக்கும்.
ஆமா.
அப்போ வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு உருண்டை வண்டல் மண்ணை கொண்டு போடுன்னா போடுவாங்களா நம்ம ஆளுங்க?
மாட்டாங்க.
நம்ம தான் சோம்பேறிலையும் சோம்பேறிகளான ஆளுங்களாச்சு, போட மாட்டாங்க. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, விநாயகருடைய இந்த சஷ்டி நாளை பயன்படுத்தி கொண்டார்கள். அப்போ vinayagar சதுர்த்தியில vinayagar மாதிரி நல்ல வண்டல் மண்ணில் விநாயகரோட உருவத்தை செய்யுங்கடா, செஞ்சு அதை கும்பிடுங்க, கும்பிட்டுட்டு அந்த மண்ணை கொண்டு போய் ஏரில் போட்டுருங்கடா அப்படின்னாங்க.
ஓகே. ம்.
ஏன்னா vinayagar பெருமான்ட்ட ஒரு பெரிய சக்தி என்னன்னா, தன்னுடைய தலை அழிந்து போனது, அதற்கு பதிலாக மிருகத்தலை வைத்துக் கொண்டும் நமக்கு அருள்பாலிக்கிறார்ல, அதே போல தன்னை அழித்து கொண்டும் நமக்கு நன்மையை செய்யவர்.
ஆமா. ம். ஓகே.
மெழுகுவர்த்தி எப்படி தன்னை அழித்து கொண்டு நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கிறதோ அதே போல vinayagar பெருமான் தன்னை அழித்து கொண்டு நமக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு தன்மை பெற்றவர் தான்.
ஆ.
அப்ப இந்த வரலாறு அவங்க பயன்படுத்திட்டாங்க. பயன்படுத்திட்டு என்ன பண்றாங்க, விநாயகர் உருவத்தை களிமண்ணில் செய்யுங்கடா அப்படின்னு செஞ்சுட்டாங்க.
ம்.
செஞ்சு அதை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, போய் ஏரியில போட்டுருங்க, 3 நாள் கும்பிட்டுட்டு போய் ஏரியில போட்டோம்னா ஏரியில போட்டான்.
ம்.
ஏரியில எல்லாரும் போய் அந்த களிமண்ணை போட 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 அது கரைஞ்சி களிமண் ஃபுல்லாக வண்டல் மண்ணா ஏரியில தங்கிடுச்சு. நீர் தேக்கம் வந்து அதில் வந்து தண்ணி பூமியை உறிஞ்சாம மேலே நின்றுடுச்சு, பாசனத்துக்கு பயன்பட்டது. இப்படியாக vinayagar கடல்ல போடுறது தொடங்குச்சு.
ஓகே.
ஆக்சுவலாக கடல்ல போடுறதுக்காக அது தொடங்கல, அது வந்து ஏரிகள்ல நீர்நிலைகள்ல நீரை பாதுகாத்து வைக்கிறதுக்காக தொடங்குச்சு.
ஆ.
இவங்க காலப்போக்கில் ரொம்ப அதிகமாக vinayagar வச்சு போய் கடல்ல போய் கரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அது வந்து நீர்த்தேக்கியாக பயன்படுது.
ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் வந்து நிறையா வேற கெமிக்கல்லாம் போட்டு செய்கிறாங்க.
ஆமா.
அதை வந்து ஒரு விழாவில் வந்து இவங்க வேற மாதிரி அறிவியலில் மாற்றம் பண்ணி விட்டாங்க. அப்படி பண்ணக்கூடாது.
ம், ம்.
உண்மையாலுமே விநாயகரை களிமண்ணில் தான் செய்யணும். அதை வந்து நீர்த்தேக்கியாக நீர்நிலைகளில் போடணும்.
நீர்நிலைகள் தான் போடணும்.
நீர்நிலையில் தான் போடணும், நல்ல நீரில் போடணும், கடலில் போடுறது இல்லை.
ஓகே.
இவங்க ஓவராக பொம்மை மாதிரி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் வேற வேற கெமிக்கல்லாம் போட்டு செய்ய ஆரம்பிச்சோடனே சரி போய் கடலில் கரைங்கடான்னு சொல்லிட்டாங்க. இதுதான் நடந்தது.
ஓகே.
இதில் ரொம்ப முக்கியமானது என்னன்னா, விநாயகருடைய இந்த சதுர்த்தி நாளில் விநாயகப் பெருமான் என்பவன் kethu பகவானின் காரகத்துவம்.
ஓ!
ஜோதிடத்துல கேதுங்கிறது ஞானம், அறிவு.
ம். ம். ஓகே.
அதனாலதான் ஞானமூர்த்தின்னு சொல்றோம்.
ஆ.
ஞானமூர்த்திங்கும் போது நம்ம என்ன பண்றோம், இப்படி கொட்டிக்கிறோமா?
ஆமா.
கொட்டிக்கும் போது இப்படி இப்படி கொட்டிக்கிறோம். அதுக்கடுத்து அந்த நரம்புகளை இழுத்து விடுறதுக்காக என்ன பண்றோம், இப்படி இப்படி நம்ம என்ன பண்றோம், காது வந்து தோப்புக்கரணம் போடுறோமா?
காது. ஆமா.
காதை பிடிச்சி இழுத்தா இந்த மூளைக்கு போற நரம்புலாம் நல்லா வேலை செஞ்சு அறிவு அதிகமாகும், படிப்பு நல்லா ஏறும், ஞாபகத்திறன் அதிகமாகும். அதுக்காக நம்ம தோப்புக்கரணம் போட்டுக்கிறோம்.
ம், ம்.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த kethu ஞானம் இல்லையா, அதுல இன்னொன்று என்னன்னா புதன் புத்தியும் அவன் தான். அதில் புத்தி தரணும் தான் கொட்டிக்கிறது, தப்புக்காக இல்லை, புத்தி தரணும் தான் கொட்டிக்கிறது.
ஓகே. ம், ம்.
அப்ப இதை எல்லாமே அறிவியல். அந்த அறிவியலை அறிவியலா சொன்னா கேட்க மாட்டான். ஆன்மீகங்கிற போர்வையில சொன்னாங்க, அதை கேட்டாங்க. அதன் மூலியமாக விநாயகருடைய வழிபாடானது தோன்றுச்சு.
இப்போ vinayagar chathurthi அன்னைக்கு நம்ம என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும்? இல்லன்னா வந்து குறிப்பா வீடுகள்ல, குடும்பத்துல இந்த விஷயங்கள செஞ்சா ஒரு நன்மை பயக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் குறிப்பிட்ட விஷயம் இருக்கா சார்?
பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தியில வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான விழா.
ஓ!
அவர் ஒரு பேபி, அமுல் பேபி.
ம்.
அவருடைய வாகனம் பாருங்க, அந்த ஆக்சுவலாக எலி மேலே இவ்வளோ பெரிய உருவம் உட்காந்தா ஒத்துக்குமா?
<laughs>
இன்னொன்று கேதுவன் காரகத்துவம் வந்து, kethu என்பது தொப்பை இருக்கு இல்லையா, தொப்பையின் காரகத்துவமே kethu ஒரு மனுஷனுக்கு கெட்டு போச்சுன்னா தொப்பை வந்துடும்.
ஆமா. ஓ!
ஏன்னா ஜாதகத்தில் kethu கெட்டு போச்சுன்னா.
ஆ.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அறிவு, இந்த மென்டல் டிசார்டர்னு சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி குடிப்பழக்கம் இருக்குல்ல, இது எல்லாமே இந்த கேதுவால, kethu கெட்டு போகிறதால வர்றது.
ம், ம். ம். ஓ!
இந்த ஐக்கு பவர் கம்மியான குழந்தைங்க, இது எல்லாமே அந்த kethu கெட்டு போகிறதால வருது.
ம்.
இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியவர் தான் விநாயகர் பெருமான்.
ம், ம்.
அதே மாதிரி நவகிரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் வந்து இவரை பிடிக்க வராரு.
ம்.
பிடிக்க வந்தோடனே, யோ உன்னை என்ன நான் ஒரு 7 நாழிகை பிடிக்கணும் அப்படியா, சரி ரைட்டுப்பா, நீ ஒன்று பண்ணு, என் முதுகுல இன்று போய் நாளை வா அப்படின்னு நீனே எழுதி வச்சுட்டு போயிடு.
ம். ம். ஆ.
அதே மாதிரி எழுதி வச்சுறாரு, நாளை வான்னு எழுதி வச்சுட்டாரு. அடுத்த நாள் வர்றாரு, அடுத்த நாள் முதுவே காமிக்கிறார், அதுலேயும் நாளை வா, என்ன அதில் எழுதியிருக்கு, நாளை வந்துருக்கு. அதான் அந்த புத்தி, ஒருத்தனை சூழ்ச்சியால் வெல்லும் திறன், இதை கொடுப்பது kethu பகவான்.
ஓகே. ம்.
அந்த kethu பகவானுடைய காரகத்துவம் தான் விநாயகர் பெருமான். அதனால விநாயகரை வணங்குறவங்களுக்கு அந்த சூழ்ச்சி தெரியும்.
ம்.
சூழ்ச்சியின் மூலியமாக ஒருத்தரை வெல்லும் திறன் தெரியும், அந்த அறிவு ஞானம் கிடைக்கும்.
ம், ம்.
அதுக்காக தான் முக்கியமாக vinayagar chathurthi கொண்டாடுறோம். பிள்ளைகள் நன்கு கல்வி கற்க வேண்டும். புதனின் காரகத்துவம், புதன் என்பது புத்தி, kethu என்பது ஞானம்.
ம்.
இது ரெண்டையும் அதிகமாக கொடுக்கிறவர் விநாயகர் பெருமான். அதுக்காக vinayagar chathurthiயானது கொண்டாடப்படுகிறது. இதுல அவருக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா கொழுக்கட்டை.
கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும், கொழுக்கட்டை, லட்டு. அதே மாதிரி ஒவ்வொரு விழாக்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த சீசனில் என்ன கிடைக்குமோ அதை வச்சு படைச்சா போதும். எக்ஸ்ட்ரா வந்து படைக்கணும் அப்படின்னு இல்லை. இப்போ இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாவல் பழம் ரொம்ப கிடைக்கும்.
ம் ம். ஆமா.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில இடத்துல கரும்புகளும் கிடைக்கும், கம்பு கிடைக்கும்.
ம் ம். ம்.
கம்பு ரொம்ப இந்த கம்பு சீசன் இப்போ இந்த கம்பு கிடைக்கும். அப்போ இந்த சீசனில் என்னென்னலாம் கிடைக்குது? கொண்டக்கடலை, கம்பு, அதே மாதிரி நாவல் பழம், இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து விநாயகர் பெருமானுக்கு படைக்கிறதா. ஏன்னா நமக்கு என்ன விளையுதோ அதை வச்சு படைக்கிறோம். இதில் வந்து அதை தான் படைக்கணும், இதை தான் படைக்கணும், நல்லா சாதம் வச்சு படைக்கிறது இது ஒரு முறை. இதில் ரொம்ப முக்கியமாக விநாயகர் பெருமானுடைய விழாக்கள் கொண்டாடுறது குழந்தைகள் சொல்லிட்டோம் இல்லையா, குழந்தைகள்.
ஆமா.
அதே மாதிரி நம்மளுடைய எந்த காரியம் தொடங்கணும்னாலும் vinayagar வழிபாடு தான் செய்யணும். vinayagar வழிபாடு செய்யாமல் எந்த காரியமும் தொடங்க முடியாது. அப்போ மஞ்சள்ல ஒரு vinayagar பிடிச்சி வச்சுக்கோங்களேன், கடன் தீரும்.
ஆமா. ஓகே.
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சி வச்சுப்பாங்க.
ம்.
அதே மாதிரி சாணத்தில் பிடிச்சி வைப்பாங்க.
ஆமா.
குடும்பத்தில் தொல்லை இல்லாமல் வாழ முடியும், எந்த ஒரு தொல்லையும் இருக்காது.
ம். ம் ம்.
எந்த ஊருக்கு வேணாலும் போங்க, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு ஒரு வாசகம் உண்டு. ஆனால் அப்படி கோயிலே இல்லாத ஊர் இருந்தாலும் அங்கே என்ன இருக்கும்? vinayagar இருக்கும்.
vinayagar.
விநாயகரும் மாரியம்மனும் இருக்கும்.
ம் ம்.
ஏன் vinayagar வைக்கிறாங்க அப்படின்னா, vinayagar கேதுவின் காரகத்தில் விநாயகருக்கு திசைகள் இல்லை, எந்த திசையை நோக்கி வேணாலும் வைக்கலாம்.
ஓ.
விநாயகருக்கு உருவம் இல்லை, நீங்கள் எப்படி வேணாலும் பிடிச்சி வைக்கலாம்.
ம்.
மண்ணா பிடிச்சா வச்சு வருவார், சாணத்தில் பிடிச்சா வருவார், மஞ்சளில் பிடிச்சா வருவார். விநாயகருக்கு உருவம் இல்லை. அப்படியே ஒரு கல் எடுத்து வச்சு விநாயகான்னு சொல்லிட்டுன்னா வந்து அந்த அந்த கல்லில் வந்து ஆவணமாய் என்ன உனக்கு வேணும் சொல்லு அப்படின்றவார். அதுதான் விநாயகரோட குணம்.
ஓகே.
அப்படியாப்பட்ட விநாயகருக்கு ஊர்ல ஏன் வைக்கிறதுன்னா, எல்லா ஊர்லேயும் சண்டை சச்சரவும் இருக்கும்.
ஆமா.
ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சுப்பான், ஏதோ ஒரு பகை இருக்கும்.
ம்.
அப்ப அந்த சண்டை சச்சரவு மூலியமாக மக்கள் அழிந்து விடக்கூடாது என்பதற்காக, வழக்கில்லாத ஒரு வாழ்க்கை வேண்டும் என்பதற்காக வைக்கிறது. இன்னொன்று, ஐந்தில் kethu புள்ளபாக்கியம் ஏது அப்படின்னு ஜோதிடத்தில் ஒரு வழக்கு உண்டு.
ம்.
அப்ப ஐந்தாம் இடத்தில் kethu இருந்தால் குழந்தையே இருக்காது.
ஓ.
குழந்தை பாக்கியத்தை அருள்வது விநாயகர் பெருமான் தான். அதனாலதான் விநாயகர் பெருமான் போய் வணங்குறோம். அதே மாதிரி புத்திசாலித்தனம், ஐக்கிய பவர் கம்மியானது.
ம் ம்.
ஒரு மனுஷன் குடிகாரனா இருக்கான் அப்படின்னா அது vinayagar தொடர்ச்சியாக சங்கடகர சதுர்த்தியில் இப்போ எங்கள் வீட்டுக்காரர் குடிகாரராக இருக்காரு அப்படின்னு சொல்லி சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு தொடர்ச்சியாக வழிபட்டு வாங்க, குடிப்பழக்கம் நின்றுடும்.
ஓ.
அதை விட்டு நான் அங்கே போய் சீட்டு கட்டுறேன், இங்கே போய் மந்திரம் பண்ணுறேன், இந்த மருந்தை ஊத்துறேன், அதெல்லாம் அப்புறம்தான்.
ம்.
முக்கியமாக vinayagar வழிபாட்டு குடிப்பழக்கத்திலிருந்து நீக்கும்.
நீக்கும் அப்படின்றது.
அதுக்காக இந்த விநாயகர் சதுர்த்தியில் இது எல்லாமே ரொம்ப முக்கியமாக கொண்டாடுறோம்.
ஓகே.
இதில் vinayagar chathurthi இந்த ஆண்டை பொறுத்தவரை வரக்கூடிய புதன்கிழமை 27/8/2025 புதன்கிழமையில வருது.
ஆ. ஓகே.
ஏற்கனவே புதன் கேதுவுடைய காரகத்துவம் புத்தியை கொடுக்கறது, ஞானத்தை கொடுக்கறது விநாயகர் பெருமான்.
ம் ம்.
அவருடைய கிழமையிலே வருது, புதன்கிழமையிலே வருவது ஒரு சிறப்பு. அப்ப செவ்வாய்க்கிழமை முதல் நாள் 26/8/2025 செவ்வாய்க்கிழமை மதியம் 2:21 சதுர்த்தி ஆரம்பிக்குது.
ம். ஓ.
அடுத்த நாள் புதன்கிழமை மதியம் 3:32 வரை சதுர்த்தி இருக்கு.
ம்.
அது வரைக்கும் சதுர்த்தி இருக்கு. அப்ப இந்த இவங்க vinayagar செய்கிறாங்க இல்லையா, vinayagar மண் பொம்மையா செஞ்சு விற்கும்.
ஆமா.
அதை வாங்குறதுக்குன்னு ஒரு நேரம் வேணும், எப்பயோ போய் வாங்கிட்டு வந்துட முடியாது.
ஆ.
அப்போ என்னன்னா முதல் நாள் மாலை பொழுதுல வருது இல்லையா, செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 4:30 மணிலேருந்து நைட்டு எப்போ ஆனாலும் போய் விநாயகரை வாங்கிட்டு வரலாம்.
ம். ஓ.
4:30 மணிக்கு முன்னாடி வாங்காம 4:30 மணிலேருந்து எப்போ ஆனாலும் வாங்கிட்டு வரலாம்.
ம். ம்.
4:30 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும் கணக்கு. அதுக்கப்புறம் இரவு பொழுதுல கூட வாங்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ.
விநாயகருக்கு வந்து ரொம்ப அந்த கால நேரம்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம்.
ஒன்று. அடுத்த நாள் vinayagar chathurthi பகலில் வருது, எல்லாருமே ஈவினிங்கில் கொண்டாடுவாங்க.
ஆமா.
எல்லாருமே ஈவினிங்கில் கொண்டாடுவாங்க. நாம் என்ன பண்ணணும்னா காலையில் 9:30 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ள சூப்பராக ஒரு படையல் போட்டுடலாம்.
ம்.
நல்லா தலைவாழை போட்டு அதில் வந்து நாவப்பழம், விளாம்பழம் ரொம்ப பிடிக்கும் vinayagar பெருமானுக்கு. அதே மாதிரி கம்பு, மொச்சக்கொட்டை, கொண்டக்கடலை, அதே மாதிரி லட்டு, பூந்தி, கொழுக்கட்டை.
ம்.
கொழுக்கட்டையிலே மோதக கொழுக்கட்டைன்னு ஒரு கொழுக்கட்டை இருக்குது.
ஓ.
மோதக கொழுக்கட்டைன்னா நல்லா நிறைய போட்டு நல்லா பெரிய கொழுக்கட்டையாக வைக்கணும்.
ம்.
அவர் என்ன பண்ணுவார்னா பெரிய கொழுக்கட்டையாக வச்சு அதை வந்து அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே நமக்கு என்னடா வேணும் சொல்லு, என்ன வேணும் சொல்லு, சரி ஐயா நான் எனக்கு இது வேணுங்கய்யா, சரிடா பாப்படா.
ம்.
மோதக கொழுக்கட்டை கொடுத்து எனக்கு குழந்தை பேர் வேணும்னு சொல்லிட்டா அடுத்த வருஷம் அதே நாளில் குழந்தை பேர் கொடுத்துருவார்.
ஓ.
மோதக கொழுக்கட்டைக்கு மயங்கக்கூடியவர் vinayagar பெருமான்.
Vinayagar. ஓகே.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு vinayagar இருப்பார், அவருக்கு மோதக கணபதினே பேர்.
ம். ம்.
நல்லா இவ்வளோ பெரிய கொழுக்கட்டை, பெரிய கொழுக்கட்டையாக வச்சு படைப்பாங்க.
ம். ம்.
அதை மாதிரி சிறப்பு பெற்றவர். அந்த மாதிரிலாம் வச்சு அவருக்கு ஒரு படையில போட்டு பிள்ளைகளுடைய சரஸ்வதி பூஜைக்கு நம்ம நோட்டு வைக்கிறோம்ல, அதே மாதிரி இதில் என்ன பண்ணணும்னா ஊ அப்படின்னு போட்டு விநாயகருடைய சுழியை போட்டு, புரியுதுங்களா, லாபம்னு எழுதி ஒரு நோட்டு வைக்கணும்.
ஆமா. ம்.
இது தொழிலுக்கான லாபத்தை கொடுக்கக்கூடிய கணபதி விரதம்.
ஓகே. ம். ம்.
இதை பல பேர் செய்ய மாட்டாங்க, வெறுமனே படையல் மட்டும் போட்டு வேண்டிக்குவாங்க.
ஆமா.
மேலே வந்து vinayagar சுழியை போட்டு அதில் ஒரு மஞ்சளை தடவி, புரியுதுங்களா, லாபம்னு எழுதி நோட்டை வச்சு vinayagar chathurthi கொண்டாடிட்டா அடுத்த வருஷம் இதே vinayagar சதுர்த்திக்குள்ள உங்க தொழிலில் லாபம் கண்டிப்பா இருக்கும்.
ஓகே.
லாபம்ங்கிறது யாரு? விநாயகரோட பிள்ளை, புரியுதுங்களா?
vinayagar chathurthi.
அப்ப நம்ம லாபம் முடிஞ்சவொடனே என்ன பண்ணுவோம்? ஒரு தொழில லாபம் அடைஞ்சிச்சு, அப்ப இந்த வருஷம் எனக்கு இந்த வருஷம் சுபமா இருந்ததுப்பா, அது சுபம்ங்கிறது யாரு? அதுவும் விநாயகரோட பிள்ளை. அப்படி ஒரு வாழ்க்கையை கொடுப்பார். அதே போல விநாயகர்னா தொந்தி கணபதி, தொப்பை, அவர் நல்லா சாப்பிடுவார்.
ம்.
தொப்பை வரைவோமா, அது ஒரு 5 ரூபா காயின் வைக்கிறோம்.
ஓ.
காயின் 5 ரூபா காயினுங்கிறது வந்து இவங்க என்னென்னமோ காயின் வைப்பாங்க, அப்படி இல்லை. நம்ம 5 ரூபா இரும்பு காயின் இதான் பழைய 5 ரூபா காயின்.
பழைய ரூ. 5 இருக்கும்.
இப்போ இது இல்லை, இப்போ வந்து பித்தளையில போடுறாங்க.
ஆமா.
அது கலப்பு பித்தளை, அது பித்தளைன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி இரும்பு காயின், இரும்பு என்பது சனீஸ்வரனோட உலோகம்.
ம். ம்.
அதனால இரும்பு காயினை தொப்புள்ள வச்சு அதை போய் நீர்நிலையில் கரைக்கும் போது சனி தோஷமானது விலகும்.
ஓ.
ஏன்னா சனீஸ்வர பகவானால் பிடிக்க முடியாத இரண்டே ரெண்டு முக்கியமான தெய்வங்கள், ஒன்று vinayagar, இன்னொரு வந்து ஆஞ்சநேய பெருமான்.
ம். ம். ம்.
ஆஞ்சநேய பெருமான் மனித உடல் வந்து குரங்கு முகம், குரங்கோட முகம்.
ம். குரங்கோட முகம். ஆமா.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா மனித உடல் யானை முகம்.
யானை முகம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிருக குணத்தை அழித்து ஒழுங்கை நமக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த மிருக முகமும் மனித உடலுக்கான தத்துவம்.
ம். ம்.
நமக்குள்ள இருக்கிற ஒரு மிருக குணம், அந்த மிருக குணத்தை தப்பு பண்ண வைக்கிது.
ஆமா.
அந்த மிருக குணத்தை அழிக்கும் திறன் பெற்றதுதான் இந்த வழிபாடுகள்லாம்.
ஓகே.
அதனால இந்த தொப்புல ஒரு இவன் என்ன பண்ணுவான், தங்கத்திலே கூட காயின் போடுவான், அதெல்லாம் தேவையே இல்லை.
ம்.
வசதி இருந்தால் தங்கத்தில் வச்சு கொண்டு போய் விடுவானுங்க, அதெல்லாம் தேவையே இல்லை.
ஆமா. இரும்பு
5 ரூபாய் இரும்பு காயின், இந்த இரும்பு காயினை தொப்புல வச்சு அதை கொண்டு போய் கடல்ல விடுறது.
கடல்ல கரைக்கிறது. Okay, okay sir.
அது முக்கியமா எதுக்குன்னா, இந்த காயின் விடுற பழக்கம் எதுக்காக வந்துச்சு தெரியுங்களா?
So ம். ம்.
ஏரியை சுத்தம் பண்ணுவாங்கல்ல, ஏரியை சுத்தம் பண்ணும்போது இந்த காயின்லாம் கிடைக்கும்.
ஆமா.
சுத்தம் பண்ற தொழிலாளி கையில் ஏரியை தூர் வாருவாங்க, ஏரியை சுத்தம் பண்ணுவாங்க. அந்த தொழிலாளி கையில் அந்த காயின் கிடைக்கும் போது ஒன்றும் இல்லை, நீங்கள் ரோட்டில் போறீங்க, போகும்போது ஒரு காயின் கிடைச்சா உங்க மனசு எவ்வளோ சந்தோஷப்படும்
சரி, நான் சந்தோஷமா எடுக்க மாட்டேன் சார்.
இல்லை? பொதுவாகவே சந்தோஷமா இருக்கும்ல, ஒரு காயின் கிடைச்சிச்சு, ஒரு புதையல் கிடைச்ச மாதிரி சந்தோஷம் இல்லை.
கிடைச்சிச்சு, கீழ இருந்துச்சு அப்படின்றது.
அதே மாதிரி ஏரியில வந்து அவர்கள் தொழிலாளர்கள் சுத்தம் பண்ணும்போது அந்த காயின் கிடைக்கும் போது மன நிறைவடைக்கும்.
ஆமா.
அதுக்காகவும் சனி தோஷத்தை போக்குறதுக்காகவும் அறிவியல் வித்து aanmeegam இப்படிதான் அவங்க பண்ணாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி போட்டாங்க.
ஓகே, ஓகே.
அந்த மாதிரி போடும்போது இந்த vinayagar பெருமானுடைய கடாட்சம் கிடைக்கப்பெறும். அப்ப இந்த vinayagar வழிபாடு என்பது பொதுவாக இந்த vinayagar chathurthiனா, vinayagar chathurthi என்பது அவருடைய பர்த்டே.
ம்.
இந்த பர்த்டேவை எந்த அளவுக்கு சிறப்பாக கொண்டாடுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யோகமானது கிடைக்கும். மிக முக்கியமாக இந்த பர்த்டேவை யார் கொண்டாடணும் அப்படின்றதான் முக்கியம்.
ஆ.
கேதுவுடைய காரகத்துவம். kethu என்பது தாய் வழி பாட்டி. ஒரு சிலர் தாய் வழி பாட்டி வீட்டில் தான் வளருவாங்க.
ம். ம்.
தாய் வழி பாட்டி தான் எல்லாமே செய்வாங்க. தாய் வழி பாட்டி வீட்டில் வளரக்கூடியவர்கள், தாய் வழி பாட்டியால் யோகம் பெற்றவர்கள், விநாயகரை வணங்கினா எனக்கு நல்லா இருக்குன்னு vinayagar இஷ்ட தெய்வமாக கொண்டாடுறவர்கள் vinayagar chathurthiயை கொண்டாடுவது என்பது அவர்கள் வாழ்க்கையில் அளவிட முடியாத செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கும்.
ஓகே.
இதுதான் இதனோட முக்கியமான சாராம்சமே அதுதான்.
ம்.
அதே போல வந்து vinayagar chathurthi என்பது vinayagar பெருமானுடைய பர்த்டேவை நம்ம எந்த அளவுக்கு கொண்டாடுறோமோ அந்த அளவிற்கு அனைவருடைய வாழ்க்கையும் சுகமாக இருக்கும். குடிப்பழக்கத்தில் நீக்கக்கூடியவர் vinayagar பெருமான், ஐக்கு பவரை அதிகப்படுத்தக்கூடியவர். அதே மாதிரி ஞானி ஆகணும், அறிஞர் ஆகணும், நான் புதிய கண்டுபிடிப்பெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவர்கள் விநாயகரோட சதுர்த்தியை கொண்டாடணும், விநாயகரோட அகவல் படிக்கணும், விநாயகரோட ஸ்லோகம் சொல்லணும். புதன்கிழமை vinayagar chathurthiயை காலை பொழுதுல காலையில் 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும் கொண்டாடணும்.
ம். ஓகே.
அதே மாதிரி மதியம் பொழுதுல மதியம் வந்து பார்த்தீங்கன்னா 1:30 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் கொண்டாடலாம், நல்ல நேரமாக.
ம். கரெக்டான நேரம்.
அதுக்கடுத்து மாலை பொழுதுல 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் கொண்டாடலாம்.
ம். ம்.
இதெல்லாம் விநாயகருடைய படையலிடக்கூடிய ஒரு அற்புதமான நேரம்.
ஓகே.
இதை சரியாக பயன்படுத்தி விநாயகருடைய கடாட்சத்தை பெற்றுக்கொள்ளும்.
Okay, okay sir. So Vinayagar Chathurthi குறித்து என்னெல்லாம் சிறப்பம்சம், வழிபாடு குறித்து நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.